பாதாம் பிசினை பற்றி இதுவரை யாரும் சொல்லாத ரகசியம் கேட்டால் ஒரே வியப்புதான். பாதாம் பிசின் என்றாலே பாதாம் பயிறு போல சத்துக்கள் நிரம்பி இருக்கும் ஒரு மரத்தின் இயற்கை கம். இது நீரில் ஊறியதும் ஜெல்லி மாதிரி மாறும். அந்த ஜெல்லிக்குள்ளே நமது உடலுக்கு தேவையான கொலாஜன் மேம்பாடு செய்யும் சக்தி இருக்கிறது. அதனாலேயே தோல் தளராமல், முகத்தில் பிரகாசம் குறையாமல், வயதை கூட்டாத ரகசிய ஆயுதம் என்று பல அழகு நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். வயிற்றில் நச்சு படிவம் அதிகமாக இருக்கும்போது காலை எழுந்தவுடனே வெந்நீரில் ஊற வைத்த பாதாம் பிசின் சாப்பிட்டால் அது குடலுக்குள்ளே சென்று செரிமானத்தை ரீடெஸ்ட் பண்ணி தேங்கிய கொழுப்பு, அமிலம், வெப்பம் எல்லாவற்றையும் இழுத்து களையுகிறது. குறிப்பாக கல்லீரல் வெப்பம் உள்ளவர்களுக்கு இது சூப்பர் ஹெல்ப். எடை குறையணுமா? இதுதான் அத்தாட்சியா வேலை செய்யும் சின்ன குண்டு. உடம்பு சீக்கிரம் சூடு ஏறும், நெருப்பு போன்று பித்தம் அதிகமாக இருக்கும் நபர்களுக்கு பாதாம் பிசின் நேரடி குளிர் கவசம். இதை ரோஜா பால், சப்டிகா சர்க்கரை உடன் குடித்தால் ஆண் பெண் இருவருக்கும் உடல் தைரியம், சக்தி, நரம்பு வலிமை ஏறி வரும். டாக்டரிடம் போகாமலேயே உள்ளுறுப்பு ஆரோக்கியம் சரியாவது இது ஒரு மந்திர மருந்து.